ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு ஸ்டைலில் பரங்கிக்காய் பொடிக்கறி குழம்பு பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
Chettinad style பரங்கிக்காய் பொடிக்கறி செய்ய போகிறோம். பரங்கிக்காய் பொடிக்கறி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பரங்கி பிஞ்சு வாங்கியிருக்கேன். பரங்கி பிஞ்சு தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வந்து பெரிய பரங்கிக்காய் பழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. பிஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி கிடைச்சா எடுத்துக்கோங்க. கிடைக்கல அப்படிங்கும்போது பெரிய பரங்கிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து 2 பீஸ் வாங்கிக்கோங்க. இந்த சின்ன சின்ன பரங்கிக்காய் விற்கும், அது வாங்காதீங்க. அது வந்து சப்புன்னு இருக்குது, அது டேஸ்ட் வரமாட்டேங்குது. பெரிய பரங்கிக்காயாக இருக்கும், அதுலேருந்து கட் பண்ணி தராங்க பார்த்தீங்களா, 2 கீத்து கட் பண்ணி தருவாங்க, 2 பீஸு. அதில் வாங்கிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சு கிடச்சா வாங்கிக்கோங்க, இல்லைனாக்கா பெரிய பரங்கிக்காயிலேருந்து 2 பீஸ் வாங்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பரங்கி பிஞ்சு கிடச்சிச்சு, இதை நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ பொடியாக கட் பண்ணிக்கணும். நம்ம குழம்புக்கு எவ்வளோ சைஸ் போடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பரங்கிக்காவை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இன்றைக்கி வந்து அரை கிலோ பரங்கிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா 1/4 கிலோ கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது இதுக்கு வந்து பொடி வந்து வறுத்து அரைக்கணும். அதுக்காக நான் வந்து இதுக்கு அப்போ வறுத்து நுணுக்கிறதுக்கான பொருளெல்லாம் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 10 காஞ்ச மிளகாய், இது காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் 10 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா, மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. இதனை இப்போ நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுக்கணும். ஒரு வாணல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதை வறுக்கிறதுக்கான எண்ணெய். இப்போ ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லியையும் அதில் போட்டுக்கலாம். இது லேசாக வறுபடட்டும். பாதி வறுபட்ட உடனே தான் நம்ம மிளகாயை சேர்க்கணும். ஏன்னா முன்னாடியே சேர்த்திங்கன்னா டக்குன்னு அது வறுபட்டு போயிடும், காரம் அடிக்கும். இது பாதி வறுபட்ட உடனே நம்ம மிளகாயை சேர்த்துடலாம்.
இப்போ மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் சேர்த்து லேசாக வறுத்துடணும். ரொம்ப தீஞ்சு போயிடக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி அழகாக வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு தீஞ்சு போயிடும். நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். தீஞ்சு போகலை, அதே சமயம் கோல்டன் ப்ரௌன் நல்லா வந்திருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த வறுத்த பொருளெல்லாம் மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காவை அது கூட வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். இது மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பொடியை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த தேங்காவையும் சேர்த்து இது மாதிரி பொடி பண்ணி கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன் கூட்டு பண்ணுறதுக்கு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் பரங்கிக்காயை அதில் போட்டுறணும். இது ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அந்த எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். மெதுவாக பெரட்டி விட்டு இதை லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை கொஞ்சம் மாறுச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வதக்குனது போதும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி அதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் மீதி உப்பு போட்டுக்கணும். அளவாக போட்டுக்கோங்க, ஏன்னா உப்பு அதிகமாக போச்சுன்னா குறைக்க முடியாது. இப்போ பரங்கிக்காய் வேகிறதுக்கான தண்ணியை அதில் சேர்த்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி அப்படியே சேர்த்து விட்டுருங்க. பரங்கிக்காய் வேகணும், அதே சமயம் குழம்பும் நம்மளுக்கு தேவை இல்லைங்களா, அதுக்கு தேவையான தண்ணியையும் அதிலே சேர்த்து விட்டுருங்க. அது நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்க, பரங்கிக்காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து இதில் சேர்க்கணும். இது ஏற்கனவே வறுத்த பொடி, அதனால் லாஸ்ட்டில் சேர்த்தாலே போதும். வறுக்காத பொடியாக இருந்தால் ஃபஸ்ட்டே சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது வறுத்த பொடிங்கிறதால இறக்க போகிறப்ப நம்ம சேர்த்தாலே போதும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா டக்குன்னு குழம்பு திக்காயிடும், காய் வேகாது. லாஸ்ட்டில் சேர்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சி அதில் ஊற்றி விட்டுறணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றி விட்டுருங்க.
ஒரு துண்டு வெல்லம் இது சேர்த்து விடுங்க. ஒரு துண்டு வெல்லம் இதில் சேர்க்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து சமப்படும் உங்களுக்கு. காரம், புளிப்பு, ஒரு இனிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த பரங்கிக்காவுக்கு அது டேஸ்ட்டை கொடுத்துரும். எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா கெட்டியாக இருந்தால் சாதத்தில் போட்டு பிசையிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி சேர்க்கும் போது அது குழம்பு மாதிரி நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் எல்லாத்தையும் போட்டு கிளறிட்டு நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். காரம் அதிகமாக இருந்துச்சுனாக்கா ஒரு லெமன் கூட கொஞ்சமாக புழிஞ்சி ஊற்றிக்கோங்க, அது சரி பண்ணிவிடும். இந்த சமயத்தில் காரம் உப்பு எல்லாமே சரி பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு உரப்பெல்லாம் இந்த சமயத்தில் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கூடவே ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் போட்டுக்கிறேன். இந்த நெய் வந்து தேவையில்லை அப்படிங்கிறவங்க விட்டுடலாம், ஆனால் நெய் போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இதுக்கு இந்த பரங்கிக்காய் பொடிக்கறிக்கு நெய் போட்டு தாளிச்சாதான் அது ஸ்பெஷல். அது ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கடுகு பொரிஞ்சோடனே அதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் அந்த நெய்யில் வதங்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். குழம்புல தாளித்து கொட்டும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். 3 காஞ்ச மிளகா இது ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன் நான். இது வந்து காரத்துக்காக இல்லை, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தாளிப்பில் ஒரு ஃப்ளேவர் வேணும்னா காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டு தாளிக்கும் போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும்.
கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தை சேர்க்கலாம். முன்னாடியே சேர்த்திங்கன்னா தீஞ்சு போயிடும். லாஸ்ட்டில் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் லேசாக கிளறி விட்டுட்டு குழம்புல எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ இதை தாளித்ததை அப்படியே குழம்புல கொட்டி விட்டுருங்க. அப்படியே கொட்டி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாடு ஸ்டைலில் பரங்கிக்காய் பொடிக்கறி குழம்பு. இது வந்து சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அப்பளம் பொரித்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பரங்கிக்காய் போட்டு பொடிக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிளகா, மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே வறுத்து அரைச்சி போட்டு செஞ்சதால் ரொம்ப வாசனையாக இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது வந்து சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.